வாரந்தோறும் மாவட்ட ஆட்சியர் அலுவலகங்களில் நடைபெறும் குறைதீர்க்கும் நாள் முகாம்களில் உங்கள் குறைகள் தீர்க்கப்படுகிறதா என்பது குறித்து செய்தியாளர் ராமசுந்தரம் எழுப்பிய கேள்விக்கு நெல்லை மக்கள் அளித்த பேட்டியை பார்க்கலாம்.
மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் வந்து நாங்கள் எந்த மனு கொடுத்தாலும் வேணுக்குன்னு காக்க போட்ட மாதிரி காக்க போட்டு ஒரு ஒரு மணி நேரம் கழித்து ஒரு ரசீது கொடுக்காங்க. ரசீது கொடுத்ததுக்கப்புறம் நாங்கள் போய் மாவட்ட ஆட்சியரை போய் பார்த்தாலும் அது சம்மந்தப்பட்ட அலுவலகத்துக்கே போகுது. அதனால் எந்தவித நடவடிக்கையுமே இது வரைக்கும் எடுத்த மாதிரி தெரியல. வாரம் வாரம் நடவடிக்கை ஒழுங்காக எடுத்திருந்தாங்கன்னா பொதுமக்கள் வந்து எதுக்கு வாரம் வாரம் போராட்டம் இந்த மாதிரி ஆர்ப்பாட்டம்லாம் நடத்த போகிறாங்க கலெக்டர் ஆஃபீஸ் முன்னாடி.
ஓடை ஆக்கிரமிக்காங்க, அது நீரோட பகுதி, அந்த குளம் நிரம்பும் அப்படின்னு நான் கொடுத்துருக்கேன். இன்ன வரை கொடுத்து ரெண்டு மூணு பதினேழு பதினஞ்சு பதினாறு நாள் ஆகுது, ஒரு நடவடிக்கை எடுக்கலை. ரெண்டு நாள் நடவடிக்கை எடுக்கணும்னு சொன்னாங்க, ஒன்றும் தெரியலை. அதனால் நடவடிக்கை மனு கொடுக்கலாம் அவ்வளோ ஒரு இது உடனே நடவடிக்கை எடுக்கலை.
மனு வாங்குறத மட்டும் ப்ராசஸிங் நல்லா கரெக்டாக பண்ணுறாங்க. மனு வாங்குறத வந்து எந்தெந்த பிரிவுக்கான மனு அப்படிங்கிற மாதிரி அது செக்ஷனுக்கு தனித்தனியாக மனு வாங்கிட்டு அந்த மனு வந்து கலெக்டர் ஆஃபீஸில் கோப்புகளாக வந்து அடுக்கி வைக்கப்பட்டிருக்கிறத தவிர அந்த மனு மீது எந்தவித நடவடிக்கையும் தொடர்ச்சியாக இல்லை.
மாவட்ட ஆட்சியருக்கு மனு கொடுப்பது என்பது குறை தீர்க்கிறது மட்டும்தான். இப்போ நீங்கள் டாஸ்மாக் கடை விஷயமா கொடுத்துருவோம். இதுக்கு முன்னால் பல முறை எங்கள் மக்கள் கொடுத்துருக்காங்க. இது கிட்டத்தட்ட ஒரு நூற்றம்பது பேர் திரண்டு வந்து மாவட்ட ஆட்சியர் கொடுத்துருக்காங்க. மாவட்ட ஆட்சியர் என்ன சொல்லியிருக்காருன்னா கடையை மூடுவதுன்னு தான் சொல்லியிருக்காரு. அப்படி சொன்ன அவர் அஞ்சாந்தேதி திறப்பதுக்கு அனுமதியும் கொடுத்துருக்காரு. அப்போ இது எப்படி குறைந்திருக்கும் கூட்டமாக இருக்க முடியும் அப்படிங்கிறத எங்களுடைய கேள்வி.
ஒரு பூசுகிற மாதிரி சரி நாங்கள் பண்ணுறோம் நாங்கள் பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இல்லைங்க, இப்போ வந்து பீடி சுட்டு பிரச்சனை இருக்குது. நிறைய நாள் போகிறோம், நிறைய இடத்துக்கு நிறைய நாள் போகிறோம். அவங்க ஆனால் முடியலைங்க. அடி மேலே அடி அடிச்சு வச்சா தாங்க முடியுது. பத்து தடவை பண்ணாதாங்க ஒவ்வொரு தடவை சக்ஸஸ் ஆகுது.
எந்த மனு அந்த மனுவுக்குரிய தன்மைக்கு சம்மந்தப்பட்டதை ஆய்வு செய்யணும். இதுக்கு ஒரு டீம் வந்து கலெக்டர் ஆஃபீஸில் தனியாக அமைக்கணும். இப்போ ஒன்றும் சரியில்லை, மண்டே பெட்டிஷன் சண்டே பெட்டிஷனாக மாறிட்டு இருக்குது.
வாரந்தோறும் மாவட்ட ஆட்சியர் அலுவலகங்களில் நடைபெறும் குறைதீர்க்கும் நாள் முகாம்களில் உங்கள் குறைகள் தீர்க்கப்படுகிறதா என்பது குறித்து செய்தியாளர் ராமசுந்தரம் எழுப்பிய கேள்விக்கு நெல்லை மக்கள் அளித்த பேட்டியை பார்த்தோம்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.